ஒருத்தன் நம்ம வீட்டு புள்ள ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வகுப்பு வரையும் அரசு பள்ளியில படிச்சுட்டு வருவான். அவன் ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூறு மார்க் வாங்கி அரசு மருத்துவ கல்லூரியில் சேர முடியாது. சேர வேண்டும் என்றால் நீட் தேர்வில் எழுதி பாஸ் ஆகணும். இதே ஒருத்தன் இருந்து எல்கேஜில இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் தனியார் பள்ளியில காசு கொடுத்து படிச்சுட்டு வருவாராம். அவர் நீட் தேர்வு எழுதி பாஸ் ஆகி குந்துனாப்புல போய் அரசு மருத்துவக் கல்லூரியில உட்காந்துக்குவாராம். எப்படி இருக்கு பாருங்க. பன்னெண்டாவது வரையும் அரசு பள்ளிக்கூடத்துல படிச்ச நம்ம புள்ள அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியாது. ஆனா எல்கேஜில இருந்து பன்னிரெண்டாவது வரையும் தனியார் பள்ளியில காசு கொடுத்து பாஸ் படிச்சுட்டு வந்தவன் காசே இல்லாம மருத்துவக் கல்லூரிக்கு, அரசாங்க மருத்துவக் கல்லூரிக்கு போயிட முடியும். இது எவ்வளவு பெரிய மோசடி என்று பாருங்கள்.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம்.